வணக்கம் சென்டம் ஆப் ஸ்டூடெண்ட், நான் உங்கள் கபிலன். இன்றைக்கி நம்ம என்ன கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்க போகிறோம்னா அக்டோபர் 31க்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ். ஓகேவா? நம்ம டெய்லியும் கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துட்ருக்கோம். நாங்கள் கொடுக்குற கரண்ட் அஃபேர்ஸ் யூபிஎஸ்சிக்கான ப்ரிலிம்ஸ் கம்ஸ் மெயின்ஸ்க்கு யூஸ் ஆகும், TNPSC க்கு குரூப் 1 ப்ரிலிம்ஸ் கம்ஸ் மெயின்ஸ்க்கும் குரூப் 2க்குமே யூஸ் ஆகும். எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கும் ஏற்ற கரண்ட் அஃபேர்ஸ் மாதிரி தான் நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வாங்க இன்றைக்கி அக்டோபர் 31க்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸை பார்ப்போம். திரௌபதி முர்மு தனது பதவி காலத்தில் எந்த இரண்டு வெவ்வேறு போர் விமானங்களை இயக்கி முதல் ஜனாதிபதி என்ற பெருமையை பெற்றிருக்கிறார்? திரௌபதி முர்மு பதவி காலத்தில், ஓகேவா? திரௌபதி முர்மு இந்த Rafale and Sukhoi Su-30 MKI அப்படிங்கிற ரஃபேல் மற்றும் சுகாய் 30 MKI இந்த ரெண்டு போர் விமானங்களையும் இயக்கி யார் வந்து சாதனை படைச்சிருக்காங்க அப்படின்னா நம்ம இந்தியாவோட பிரசிடென்ட்டு திரௌபதி முர்மு அவர்கள். என்னன்னு பார்ப்போம். Rafale and Sukhoi Su-30 S30 MKI ஜனாதிபதி திரௌபதி முர்மு அக்டோபர் 29, 2025 அன்று ஹரியானாவின் அம்பாலா விமானப்படை நிலையத்திலிருந்து இரண்டு ரஃபேல் போர் விமானத்தில் 30 நிமிட விமான பயணத்தையும், இந்த விமான பயணத்தின் மூலம் ரஃபேல் விமானத்தில் பறந்த முதல் இந்திய குடியரசுத் தலைவர் என்ற பெருமையையும் அவங்க பெற்றிருக்கிறாங்க. இரண்டு வெவ்வேறு இந்திய விமானப்படை, அது IAFன்னு சொல்லுவாங்க, ஓகேவா? போர் விமானங்களில் பறந்த முதல் இந்திய குடியரசுத் தலைவர் அப்படிங்கிற பெருமையும் பெற்றிருக்காங்க. ஏன் வந்து இது பெருமை அப்படின்னு சொல்றாங்கன்னா, அவங்க வயசை பார்க்கும்போது போர் விமானங்கள்லாம் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகும், ஏன்னா அதில் அட்ரினல் எவ்வளோ சுரக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு படிச்சிருக்கிறோம், பார்த்துருக்குறோம், டிவிலெலாம் பார்த்துருப்போம். அவ்வளோ இதில் ஏன்னா இப்படி போய் இப்படி தலைகளெல்லாம் பிரண்டு கிரண்டெல்லாம் போகும். ஸோ அந்த போர் விமானம் அப்படி போகும்போது அவங்க அதை மேனேஜ் பண்ணி இருந்திருக்காங்கன்னா அது பெரிய விஷயம், ஓகேவா? இந்திய குடியரசுத் தலைவராக இருந்துக்கிட்டு. ஜனாதிபதி இதற்கு முன்பு போர் விமானங்களில் பறந்துள்ளனர். முன்னாள் குடியரசுத் தலைவர் APJ Abdul Kalam June 8, 2006 அன்று சுகாய் 30 MKIல பறந்திருக்கிறாரு. அப்புறம் பிரதிபா பாட்டிலும் நவம்பர் 25, 2009 அன்று சுகாய் 30ல MKIல பறந்திருக்காரு. ஆனால் ரஃபேலில் இவங்க தான் ஃபர்ஸ்ட் டைம் பறந்திருக்காங்க. ஓகே, இது ரெண்டுத்தையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டாவது, இன்னைக்கு தேசிய ஒற்றுமை தினம், ஓகேவா? தேசிய ஒற்றுமை தினம் 2025 எந்த தேதியில கொண்டாடப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேஷ்னல் யூனிட்டி டே. இது என்னன்னா சர்தார் வல்லபாய் பட்டேலோட பிறந்த நாள் தான் நேஷ்னல் ஒற்றுமை டேன்னு சொல்லுவாங்க. இவங்க எப்போ வந்து அக்டோபர் 31, ஓகேவா? October 31 national unity day.
ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் 31 அன்று அனுசரிக்கப்படும் ராஷ்டிரிய ஏக்தா திவாஸ். ராஷ்டிரிய ஏக்தா திவாஸ் இந்தியாவை ஒன்றிணைத்து, ஓகேவா, தொடர்ச்சியான தேசிய சவால்களுக்கு மத்தியில் வேற்றுமையில் ஒற்றுமை ஊக்குவிப்பதில் சர்தார் வல்லபாய் பட்டேல நம்ம பார்க்குறோம். 2025ஆம் ஆண்டு சர்தார் வல்லபாய் பட்டேலோட 150வது பிறந்த நாள் இன்னைக்கு. ஓகேவா, அதுதான் நேஷனல் யூனிட்டி டே. அப்புறம் கேவாடியாவின் ஏக்தா நகரில் நடைபெற்ற ராஷ்டிரிய ஏக்தா திவாஸ் கொண்டாடப்படுது. இவரோட யாருன்னா பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால். அப்புறம் ஒற்றுமைக்கான ஓட்டம், ஒற்றுமைக்கான மார்ச் போன்ற வருடாந்திர நிகழ்ச்சிகளும் வந்து இதில் நடத்துகிறாங்க. ஓகே, அடுத்து அக்டோபர் மாதத்தில் என்னென்னலாம் முக்கியமான நாள், ஏன்னா இன்னைக்கு அக்டோபர் 31, இந்த மாதத்தில் இருக்கிற அனைத்து முக்கியமான நாளையும் நம்ம பார்க்கலாம். அக்டோபர் 1ஆம் தேதி என்ன அப்படின்னா சர்வதேச முதியோர் தினம். அக்டோபர் 2 காந்தி ஜெயந்தி, லால் பகதூர் சாஸ்திரி ஜெயந்தி. அப்புறம் அக்டோபர் 5 உலக ஆசிரியர்கள் தினம். அக்டோபர் 6 உலக பெருமூளை வாதம் தினம் 2025. அக்டோபர் மாதத்தின் ஒவ்வொரு முதல் திங்கட்கிழமையும் உலக வாழ்விட தினம் 2025 அக்டோபர் 6. ஸோ அக்டோபர் 8 இந்திய விமானப்படை தினம். அக்டோபர் 9 உலக அஞ்சல் தினம். அக்டோபர் 10 உலக மனநல தினம் 2025 தேசிய அஞ்சல் தினம். அப்புறம் அக்டோபர் 11 சர்வதேச பெண் குழந்தைகள் தினம். அப்புறம் அக்டோபர் 14 உலக தரநிலை தினம். அக்டோபர் 16 உலக மயக்க மருந்து தினம், உலக உணவு தினம்னு சொல்லுவாங்க. அப்புறம் அக்டோபர் 20 உலக புள்ளி விவர தினம். அக்டோபர் 24 ஐக்கிய நாடுகள் தினம், உலக போலியோ தினம். அக்டோபர் 27 உலக ஆடியோ விஷுவல் பாரம்பரிய தினம். அக்டோபர் 28 சர்வதேச அனிமேஷன் தினம். ஓகேவா? ஸோ இந்த அனைத்து தினத்தையும் ஒரு தடவை ரீட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதத்துக்கு உண்டான மொத்த தினமும் இதுதான். இன்னைக்கு யூனிட்டி டே, அக்டோபர் 31 யூனிட்டி டே, அதையும் இதில் எழுதிக்கலாம். யாருன்னா சர்தார் வல்லபாய் பட்டேலோட பிறந்த நாள். வல்லபாய் பட்டேலோட 150வது பிறந்த நாள். ஓகேவா? டொனால்ட் ட்ரம்பிற்கு அதன் மிக உயர்ந்த குடிமகன் விருதான கிராண்ட் ஆர்டர் ஆஃப் முஹங்குவா விருதை வழங்கி கௌரவித்த நாடு எது? டொனால்ட் ட்ரம்ப்புக்கு எது வந்து வழங்குனுச்சு அப்படின்னா சவுத் கொரியா. ஓகேவா? இப்போ சவுத் கொரியாவில் ஏசியன் சமிட்லாம் நடந்தது, மலேசியா நடந்தது. டொனால்ட் ட்ரம்பிற்கு அதன் மிக உயர்ந்த குடிமகன் விருதான கிராண்ட் ஆர்டர் ஆஃப் முஹங்குவா வந்து கிராண்டு ஆர்டர் ஆஃப் முகுங்குவா அப்படின்னு சொல்லுவாங்க. இது நம்ம நாட்டில் இருக்கிற பாரத் ரத்னா அவார்டு மாதிரி சவுத் கொரியாவில் இது மிகப்பெரிய உயர்ந்த award, grand order of Mugunghwa அப்படிங்கிறது. எந்த நாடு அப்படின்னா தென் கொரியா நாட்டோட உயர்ந்த சிவிலியன் அவார்டு. ஓகேவா, கொடுத்துருக்காங்க. கொரிய தீபகற்பத்தில் அமைதியை நிலைநாட்டுவதில் அவர் ஆற்றிய பங்களிப்பை அங்கீகரிக்கும் விதமாக, ஏன்னா அவங்க நோபல் பிரைஸை எதிர்பார்த்தாங்க ட்ரம்ப் அவர்கள். ஸோ ஆனாலும் இந்த அமைதியை நிலைநாட்டுவதற்காக தென்கொரியா அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பிற்கு இந்த அவார்டை வழங்குறாங்க, கிராண்ட் ஆர்டர் ஆஃப் முகங்குவா. இந்த வரலாற்று சிறப்புமிக்க விருது வழங்குற விழால ஆசிய பசிபிக் பொருளாதார ஒத்துழைப்பு APEC summit, Asia Pacific Economic Cooperation சமிட்ல இதை கொடுத்தாங்க. ஓகேவா, சமிட்ல உச்சி மாநாட்டில் இதை கொடுத்தாங்க. அந்த நாட்டோட கியாஞ்சோவில் நடைபெற்றது இந்த சமிட்டு. தென்கொரியா எங்கே இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீனா, சவுத் சீனா சி. இங்கே சவுத் சீனா சி பிரச்சனையும் இருக்கு. இது ஃபுல்லாக சைனா. ஓகேவா, இங்கே ஃபுல்லாக ஜப்பானு, அதுக்கப்புறம் east of sea of Japan, அதுக்கப்புறம் எல்ஓசி இங்கே தான் இருக்குது. So North Korea, South Korea. South கொரியாவோட capital எது அப்படின்னா சியோல். இது வந்து East China Sea, South China Sea பிரச்சனை இருக்குது, ஈஸ்ட் சைனா சி பிரச்சனை இல்லை. ஓகேவா, மங்கோலியா எங்கே இருக்குது பார்த்துங்க. தலைநகரம் சியோல், நாணயம் தென்கொரியா வான், ஜனாதிபதி லீ ஜோ மியூங். ஓகே, அதுக்கப்புறம் என்னென்ன விருதுகள் இது வரைக்கும் வழங்கியிருக்காங்க ரீசெண்டாக அவார்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Vigyan Ratna award in 2025 யாருக்கு அப்படின்னா ஜெயந்த் விஷ்ணு மரைக்கார். 2025 ஆண்டுக்கான விஞ்ஞான ரத்னா விருது, விஞ்ஞான ரத்னா விருது அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தில் வாழ்நாள் பங்களிப்புக யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னா ஜெயந்த் விஷ்ணு நர்லிகார் அப்படிங்கிறவங்களுக்கு வழங்கியிருக்காங்க. அப்புறம் ரேக்ஸ் பாலுகான் புனைக்கதைக்கான 2025 ஆண்டு உர்சுலா கேலூக்கின் பரிசை யாரு வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வஜ்ரா சந்திரசேகர், இலங்கையை சேர்ந்தவர், இதை வென்றிருக்கிறாரு. யூகேல வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் நம்ம கரண்ட் அஃபேர்ஸ்ல பார்த்தோம். 2025 ஆண்டுக்கான சாகராவ் பரிசு பெலாரஸில் ஆண்ட்ரஜித் போக்ஸ்போர்ட், ஜார்ஜியாவின் எம்சியா அமலுபெலிக்கு கொடுத்துருக்காங்க.
அப்புறம் பிரிட்டிஷ் அகாடமியோட புத்தக பரிசு சுனில் அம்ரித்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்புறம் நியூயார்க்கோட குளோபல் ஃபைனான்ஸால் உலகில் சிறந்த நுகர்வோர் வங்கி 2025 மற்றும் இந்தியாவில் சிறந்த வங்கி யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா எஸ்பிஐக்கு கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஜப்பானின் கலாச்சார தகுதிக்கான நபர்கள் விருதை வென்ற முதல் குரல் நடிகர் இஸ்ரேலில் டொனால்ட் ட்ரம்பிற்கான ஜனாதிபதி பதக்க கௌரவம் வந்து வழங்கப்பட்டிருக்கு. ஓகேவா? மாசோகா நோசோவா. ஸோ போன வாட்டி போன மாதம் என்னென்னலாம் கொடுத்துருந்தாங்க அவார்டு, முக்கியமான அவார்டெலாம் பார்த்தோன்னா அது நம்ம இதில் பார்ப்போம். ஓகேவா? நோபல் ப்ரைஸ்லாம் கொடுத்துருக்காங்க, அது பார்த்துக்குங்க. 2025ஆம் ஆண்டுக்கான உலகளாவிய fire power 2000 ranked fourth of the global fire power index 2025 குறியீட்டில் யார் வந்து ஃபோர்த்து பிளேஸில் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியா தான். இந்தியா ஃபோர்த்து பிளேஸில் இருக்குது. ஓகேவா? Fourth rank fire power. Fire பவர்னா என்ன? ஆர்மி தான். உலகளாவிய ஃபயர் பவர் குறியீடு அப்படின்னு சொல்லிட்டு மனித வளம், பாதுகாப்பு பட்ஜெட்டுகள், தளவாடங்கள் மற்றும் தொழில்நுட்பம் போன்ற 60க்கும் மேற்பட்ட காரணிகளை பொறுத்து இந்த தரவரிசை நியமிக்கப்படுறாங்க. இதில் நம்ம 4வது இடத்துல இருக்கோம், ஃபோர்த் ரேங்க். ஓகேவா? அமெரிக்கா வந்து 860 பில்லியனுக்கு அதிகமான பாதுகாப்பு பட்ஜெட் கொடுத்து அவங்க ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்காங்க. நிலம், கடல், வான் மற்றும் சைபர் களங்களில். அதே மாதிரி 500 வான் பாதுகாப்பு மற்றும் ஹைப்பர்சானிக் ஏவுகணை திட்டங்களில் இது வந்து பீரங்கி இதெல்லாம் வச்சுருக்காங்க. ஓகேவா? அப்புறம் ஆத்ம நிர்பார் பாரத் தேஜாஸ் MK-1A இதெல்லாம் நம்ம நீர்மூழ்கி கப்பல், பாதுகாப்பு விமானங்கள், ரஃபேல் போன்ற பல விமானங்கள் வச்சு நம்ம 4வது இடத்துல இருக்கோம். ரஷ்யா வந்து 2வது பொசிஷன், அதையும் பார்த்துக்குங்க. Russia S-400 air defence and hypersonic missile மூலயமா ரஷ்யா வந்து 2வது பொசிஷன்ல இருக்கு. இந்தியா 4வது பொசிஷன்ல இருக்கு. ஆப்வியஸ்லி 3வது பொசிஷன்ல சைனா இருக்கு. ஓகேவா? அப்புறம் சமீபத்திய தரவரிசை இண்டெக்ஸு இந்தியா பாஸ்போர்ட் ரேங்க்ல எத்தனாவது இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 85வது இடத்தில் உள்ளது பாஸ்போர்ட் இண்டெக்ஸ். ஓகேவா? 85வது. நிலையான வணிக குறியீட்டில் 23வது இடத்துல இந்தியா இருக்கு. அப்புறம் உலகளாவிய பசி குறியீடு ஹங்கர் இண்டெக்ஸ்ல 102வது இடத்துல இந்தியா இருக்கு. அப்புறம் டைம்ஸ் உயர்கல்வி அப்படின்னா இந்த ஹையர் எஜுகேஷன் இருக்கு இல்லையா, உலக பல்கலைக்கழக தரவரிசையில எந்த பல்கலைக்கழகம் முதலிடத்துல உள்ளதுன்னா ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகம் முதலிடத்துல இருக்கு. ஓகேவா? யூகே சேர்ந்தது. 2025 பொருளாதார சுதந்திர குறியீட்டுல இந்தியாவின் தரவரிசை என்ன அப்படின்னா 128வது. 2025 உலக கண்டுபிடிப்பு குறியீட்டுல இந்தியாவின் தரவரிசை என்ன அப்படின்னா 38வது. ஓகே.
அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக மோந்தா புயல். ஓகேவா? இதுக்கு யார் பேர் வச்சிருக்காங்க அப்படின்னா தாய்லாந்து. ஓகே, மோந்தா புயல் சமீபத்தில் எந்த பகுதியில் கரையை கடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பே ஆஃப் பெங்கால் விரிகுடா, வங்காள விரிகுடா கடல், பே ஆஃப் பெங்கால், ஆந்திர பிரதேஷ் பக்கத்தில். ஓகேவா? ஆந்திர பிரதேஷ், நியர்பை ஆந்திர பிரதேஷ், இதில் கரையை கடந்திருக்கு. வங்காள விரிகுடா கடற்கரை சமீபத்தில் மோந்தா சூறாவளி வங்காள விரிகுடா கடற்கரையில் கரையை கடந்திருக்கு. மோந்தா என்ற பெயருக்கு தாய்மொழியில் மனம் மிக்க மலர் என்ற பொருள். ஓகேவா? இது ஒரு வெப்பமண்டல சூறாவளி, குறைந்த அழுத்த காற்றழுத்தத்தை இதை கொண்டிருக்கு. அட்லாண்டிக் இத்தகைய புயல்கள் சூறாவளி அட்லாண்டிக்ல புயல்களை சூறாவளிகள் என்றும், மேற்கு பசிபிக் தென் சீன கடல்ல டைஃபூன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஆஸ்திரேலியாவில் விலி வில்லிஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. டிஃப்ரெண்ட் நேம்ஸ் ஆஃப் சூறாவளிஸ், அதோ இதுதான் அது. ஓகேவா? டைஃபூன், டைஃபூன் எங்க சொல்றாங்க? இது வந்து சைனால. ஹரிக்கேன்னு சொல்லிட்டு அட்லாண்டிக் சீல, ஹரிக்கேன்னு சொல்லிட்டு அட்லாண்டிக் சி, இதெல்லாம் அமெரிக்கால. அப்புறம் இது வந்து சைக்ளோன்னு இங்கே சொல்றாங்க. ஓகேவா? இந்தியன் ஓஷன்ல சைக்ளோன்ட்டு எல்லா புயலுக்குமே காற்றழுத்த தாழ்வு நிலை எல்லாத்துக்குமே இந்த பேர் வைக்கிறாங்க. அப்புறம் அலிகார் மற்றும் புலந்தாகர் தாலுக்காலில் இருந்து உருவாக்கப்பட்ட 76வது மாவட்டத்தை உத்தரப்பிரதேசம் எந்த பெயரில் அறிவிச்சிருக்கு? By which name Uttar Pradesh announced 76th district formed Aligarh and Bulandshahr tehsil அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து எதை வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னா 72 டிஸ்ட்ரிக்ட் இருக்கு. கல்வன் சிங் நகர், ஓகேவா? கல்வன் சிங் நகர் அப்படிங்கிற பேரை வச்சிருக்காங்க. என்னன்னு பார்ப்போம். கல்யாண் சிங் மாநில அரசியல் வரலாற்றில் ஒரு உயர்ந்த நபரான முன்னாள் முதல்வர் கல்யாண் சிங்கை நினைவாக கல்யாண் சிங் நகர் அப்படின்னு சொல்லிட்டு புதிய மாவட்டம் உருவாக்கப்படுறதா சொல்லியிருக்காங்க. அது 76வது டிஸ்ட்ரிக்ட். உத்தரப்பிரதேசம் 76 மாவட்டத்தை வச்சிருக்கு. இதுல அலிகார் மற்றும் புலந்தார் மாவட்டங்களில் உள்ள தாலுகாக்களிலிருந்து பிரிக்கப்பட்டிருக்கு. ஓகேவா? 76வது மாவட்டங்களா. இந்த நடவடிக்கை மறைந்த தலைவருக்கு அஞ்சலி செலுத்துற விதமா இதை சொல்லியிருக்காங்க. அடுத்த question, Satkosia tiger reserve is located in which state அப்படின்னு பார்த்தீங்கன்னா சட்டகோஷியா டைகர் ரிசர்வ் மொத்தம் 56 டைகர் ரிசர்வுக்கு சட்டகோஷியா புலிகர் வந்து ஒடிசா மாநிலத்தை சார்ந்தது. ஓகேவா? ஒடிசா மாநிலத்தை சார்ந்தது.
சட்டகோஷியா புலிகள் காப்பகத்தில் கிராம இடமாற்றம் நடந்ததாக கூறப்பட்டு குறித்து ஒடிசா மனித உரிமைகள் ஆணையம், வனத்துறை மற்றும் வருவாய்த்துறைகள் மற்றும் அங்கே கலெக்டரிடமிருந்து பதிவுகளை கோரியிருக்கிறாங்க. சட்டகோஷியா புலிகள் காப்பகம் மத்திய ஒடிசாவில் அங்குள்ள கட்டாக், பவுத் மற்றும் நாயாகர் மாவட்டங்களில் அமைஞ்சிருக்கு. ஓகேவா? இந்த காப்பகத்தில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பைசிப்பள்ளி வனவிலங்கு சரணாலயம் ஆகியவை அடங்கும். இதில் மகாநதி யானைகள் காப்பகத்தின் ஒரு பகுதியாகவும் இருக்குது. டெக்கான் தீபகற்பம் மற்றும் கிழக்கு தொடர்ச்சி மலைகளில் இது அடங்கியிருக்கு. ஓகேவா? அடுத்து இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்கியாலஜிஸ்ட் 4000 வருஷம் ஓல்டு உள்ள தில்முன் சிவிலைசேஷன் அப்படிங்கிற ஒரு ஐலாண்டை எங்கே கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா குவைத்தில். ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர் 4000 ஆண்டுகள் பழமையான தில்முன் நாகரிகத்தின் இந்த பகுதியை வந்து எங்கே வந்து அகழ்வாய்வு பண்ணி எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா குவைத்தில். ஓகேவா? இந்த குவைத்தில் எடுத்திருக்காங்க. இது அந்த ஐலாண்டுக்கு பேர் என்னன்னா Failaka island. Okay, Failaka island. Failaka island. தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் குவைத்தில் உள்ள ஃபைலாக்கா தீவில் 4000 ஆண்டுகள் பழமையான கோவிலை கண்டுபிடித்து இந்த பண்டைய தில்முன் நாகரிகத்துடன் தொடர்புடையது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டெல்முன் என்றும் அழைக்கப்படும் தில்முன் நாகரிகம் இதுக்கு முன்னாடி அரேபிய தீவிரத்தில் இதில் செழித்தோங்கி வளர்ந்துருந்துருக்கு. அதே மாதிரி மெசபோட்டேமியன் நாகரிகம் மாதிரி, ஹராப்பன் சிவிலைசேஷன் நாகரிகம் மாதிரி முக்கிய மையங்கள் என்ன அப்படின்னா பக்ரைன் தீவுகள் மற்றும் குவைத்தில் உள்ள ஃபைலாக்கா தீவுகள். மெசபோட்டேமியா மற்றும் சிந்து சமவெளிக்கு இணையாக ஒரு சக்தி வாய்ந்த வெண்கல யுக வர்த்தக மையமும் இதில் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் எகிப்து, சிந்து சமவெளி, மஞ்சள் நதி போன்ற எல்லா இடத்துலையுமே இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, பறந்து வியாபிச்சு இருந்திருக்கிறாங்க. ஸோ இதுதான் அந்த குவைத்தோட வரைபடம். ஓகேவா? குவைத்து ஈரான் இருக்கு, சவுதி அரேபியா இருக்கு. இதோ ஃபலிகா ஐலாண்டுன்னு இதோ இருக்கா, ஃபலிகா ஐலாண்ட், ஃபைலாக்கா ஐலாண்ட். இது வந்து அரேபியன் கல்ஃபு. ஓகேவா? அங்கே தான் இருக்குது. இது வந்து அரேபியன் சி, அரேபியன் சி இங்கே தான் இந்தியா இருக்குது. ஓகே, இதுலேருந்து வந்தால் குவைத்து, இந்த குவைத்துக்குள்ளே தான் இது இருக்குது. ஃபுல்லாகவே குவைத்து தான். ஓகே, ஸோ இதை பார்த்தா கூட உங்களுக்கு தெரியும். அடுத்தது மனாஸ் அருகே அமேசான் பைஸ் திட்டத்தை எந்த நாட்டு விஞ்ஞானிகள் தொடங்கியிருக்காங்க? Which country scientist launch the Amazon phase project near Manaus அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரேசில். அமேசான் வந்துட்டாலே அது பிரேசிலில் தானே லொக்கேட் ஆயிருக்கு, பிரேசில் தான் அமேசான் ஃபேஸ் ப்ராஜெக்ட். பிரேசிலியா விஞ்ஞானிகள் மனாஸ் அருகே அமேசான் ஃபேஸ் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை தொடங்கியிருக்காங்க. இது என்னன்னா CO2 carbon di oxide அளவுகளுக்கு அமேசான் மழைகள் பெருவும் இது ஏன்னா வேர்ல்டில் இருக்கிற கார்பன் எமிஷனுக்கு கட்டுப்படுத்துகிற ஆல்மோஸ்ட் ஒரு கிட்டத்தட்ட 30% மேலே கட்டுப்படுத்துறது அமேசான் காடுகள் தான். சுதந்திர காற்று CO2 செறிவூட்ட என்ற வடிவான ஃபேஸ் கியூசாடா மற்றும் விஞ்ஞானிகள் குழுவிற்கு இது அடங்கும். இந்த ப்ராஜெக்ட் வந்து யார் சப்போர்ட் பண்ணா Brazilian federal government and the United Kingdom support பண்ணுது. Simulate future environment and how tropical forest adapt the CO2 temperature and humidity. அதுக்கப்புறம் பின்வரும் நகரங்கள்ல எது உலகின் மிகவும் மாசுபட்ட நகரமாக கருதப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாகூர். ஓகேவா? லாகூர் எங்க இருக்கு? பாகிஸ்தான். பாகிஸ்தான்ல லாகூர் என்ற நகரம் உலகிலேயே மிகவும் மாசுபட்ட நகரமாக கருதப்படுது. பாகிஸ்தானின் லாகூர் நகரம் உலகின் மிகவும் மாசுபட்ட நகரம். இந்த வந்து காற்றோட தரம் எப்படி இருக்குது அப்படின்னா 312 என்ற ஆபத்தான நிலையில ஏர் குவாலிட்டி இண்டெக்ஸ் இருக்கு. பார்ட்டிகல் மேட்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. 2.5 நேனோமீட்டர் செறிவுகள் 190.5 மைக்ரோ மில்லியாக அதிகரித்திருக்கு. ஏர் குவாலிட்டி இண்டெக்ஸில் நம்ம இதில் யார் இது வந்து ரொம்ப மோசமாக இருக்குன்னா டெல்லி. ஓகேவா? வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் இதை வெளியிட்டிருக்காங்க அக்டோபர் 28 அன்னைக்கு. அடுத்த கொஸ்டின். அதுக்கப்புறம் under the leadership of whom AI has finally launch the Grokipedia. அதாவது எலான் மஸ்க்கு என்னென்னலாம் விடுறாரு பாருங்க. எக்ஸ் தளம் வச்சிருக்கிறாரு, அதுக்கப்புறம் வந்து ஃபால்கன் சொல்லிட்டு, அப்புறம் டெஸ்லா, அப்புறம் குரோக்கிபீடியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பீடியாவே ஓப்பன் பண்ணியிருக்காரு. யார் அப்படின்னா எலான் மஸ்க். ஓகேவா? எலான் மஸ்கின் தலைமையில் கீழ் ஏஐ இறுதியாக, இதுக்கு முன்னாடி ஏஐ ஒன்று அவர் வச்சிருக்கிறாரு, அது வந்து கிரிக்கிபீடியா அறிமுகப்படுத்தியுள்ள தொழில்நுட்ப கோட்டீஸ்வர் இது விக்கிபீடியாவை விட சிறந்த மூல அறிவு களஞ்சியம் என்று கூறுகிறார். ஓகேவா? குரோக்கிபீடியா இதில் பில்லியன் கணக்கான கட்டுரைகள் ஏற்கனவே இதில் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. தீவிர இடதுசாரி ஆர்வலர்களால் கட்டுப்படுத்தப்படுது. ஸோ குரோக்கிபீடியா ஒரு ஆன்லைன் களஞ்சியம். ஓகேவா? குரோக்கிபீடியா பேர் ஞாபகம் வச்சுக்கோங்க.
பஞ்சாப் காவல்துறை ஆன்லைன் பாதுகாப்பு மேம்படுத்துவதற்காக தொடங்கிய திட்டத்தின் பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து சைபர் ஜகோ, அதாவது programme launcher by Punjab police to promote online சேஃப்டிக்கு சைபர் ஜகோ அப்படின்னு சொல்லிட்டு இது சைபர் ஜகோ. ஆன்லைன் பாதுகாப்பை மேம்படுத்துவதற்காக பஞ்சாப் காவல்துறையால் தொடங்கப்பட்ட இந்த சைபர் ஜகோ திட்டம் அரசு பள்ளி மாணவர்களுடைய ஆன்லைன் பாதுகாப்பை மேம்படுத்துவதற்காக பஞ்சாப் காவல்துறை சைபர் குற்றப்பிரிவால் மாநில தழுவிய திட்டம் சைபர் ஜகோ அப்படின்னு சொல்லிட்டு தொடங்கப்பட்டிருக்காங்க. அதிகரித்து வரும் ஆன்லைன் அச்சுறுத்தலில் இருந்து குழந்தைகளை பாதுகாப்பதும் டிஜிட்டல் நல்வாழ்வை இந்த முயற்சியில் இதோட நோக்கம். ஓகே, ஸ்கூலில் படிக்கிற குழந்தைகளுக்கு சில்ட்ரன்ஸ்க்கு எந்த பாதிப்பும் வராமல் பாதுகாக்கிறது தான் இந்த ப்ராஜெக்டோட மெயின் திட்டமே. தகாத ஆன்லைன் உள்ளடக்கம் மற்றும் சைபர் தாக்குதல்களை கையாளுறது இதெல்லாம் வந்து சேர்ந்து பார்க்குறாங்க. அடுத்த கொஷின், லாஸ்ட் கொஷின். சமீபத்தில் இந்திய மகளிர் உலகக்கோப்பை 2025 இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளது. ஓகேவா, இறுதிப் போட்டியில் இந்தியா எந்த அணியுடன் போட்டியிடும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா இது வந்து சவுத் ஆப்பிரிக்காவோட போட்டியிடுது. ஓகே, சவுத் ஆப்பிரிக்கா நாட்டோட இறுதி ஃபைனலில் போட்டியிடுறாங்க இந்தியாவோட மகளிர் உலகக்கோப்பை. Highest successful chase in women's ஓடிஐயில் யார் வந்து வேர்ல்டு கப் நாக் அவுட்டுலாம் இதெல்லாம் பண்ணுறாங்க. ஸோ ஆஸ்திரேலியன் உமன் மற்றும் இந்தியன் உமன். ஜெமீமா ரோட்ரிக்ஸின் நூற்றாண்டு கால சதம் வியாழக்கிழமை நவி மும்பையில் உள்ள டிஒய் பாட்டில் ஸ்போர்ட்ஸில் அகாடமியில் ஆஸ்திரேலியாவை எதிர்த்து 5 விக்கெட் வித்தியாசத்தில் சிறப்புமிக்க வெற்றியை பெற்றிருக்கு இந்திய மகளிர் அணி. இது மூலயமா சவுத் கொரியாவோட ஃபைனல் மேட்ச் விளையாட போகுது. ஓகேவா, மகளிர் ஒரு நாள் போட்டியில் அதிகபட்ச வெற்றிகரமான துரத்தல் உலகக்கோப்பை அவுட்டில் இது இந்தியா இறுதிப் போட்டியில் தென்னாப்பிரிக்கா எதிர்கொள்ளும் அப்படின்னு சொல்லிட்டு இது தங்கள் முதல் பட்டத்தை இது வந்து நோக்கி போயிட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஏதாவது குறைகள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெய்லியும் நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸை அப் டு டேட் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.